ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஈஸியாக டக்குன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் குருமா எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கம் சேர்த்துருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் போல் நான் எடுத்திருக்கேன், பெரிய வெங்காயம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், ரொம்ப சேர்க்கக்கூடாது, அரை ஸ்பூன் போதும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு அதோட பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ இதில் நான் வந்து ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், அதையும் இது கூட நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் இது கூட ஒரு ஸ்பூன் அளவு சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் தான், கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன், அது போதும். நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். நல்லா மசாலா பச்சை வாடெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். தண்ணி ஊற்றி நல்லா இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நான் இது கூடவே ஒரு பேஸ்ட் ஒன்று அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்க்க போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், மல்லாட்டை, அப்புறம் ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துருக்கேன், சோம்பு, இதெல்லாம் சேர்த்து அரைச்சி நம்ம இந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளோட குருமா டக்குன்னு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிக்க வேண்டியது. அதை பாருங்கள், சூப்பராக திக்னஸோட குருமா ரெடி ஆகிருக்கு. நம்ம மல்லாட்டை சேர்த்தலாம் நல்லா திக்னஸாக இருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு பக்கம் பூரியும் சுட்டு எடுத்துக்கலாம். பூரி வந்து எல்லா பூரியுமே நல்லா புஃபுன்னு வரணும். அப்போ தான் வந்து பூரி சாப்பிட்றப்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி புஃபுன்னு வரத்துக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம மாவு பிசையும் போதே தண்ணி அதிகமாக சேர்க்கக்கூடாது. இப்போ சப்பாத்திக்குனா தண்ணி அதிகமாக சேர்த்து நம்ம சாஃப்டாக பிசையலாம். எப்பயுமே பூரிக்கு பிசையும் போது கொஞ்சம் டைட்டாகவே மாவு பிசையணும். அப்போ தான் நமக்கு பூரி எண்ணெயில் போட்டோன்னே நல்லா புஃபுன்னு வரும். அதை பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பூரி. நம்ம போடுற எல்லா பூரியுமே அதே மாதிரி தான் வரும் பாருங்கள். இப்போ அஞ்சே நிமிஷத்தில் நமக்கு குருமாவும் டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பூரியும் நம்ம சுட்டு எடுத்துட்டா சாப்பிட வேண்டியதாங்க. மழை டைமில் டக்குன்னு ஈஸியாக ஒரு டிஃபன் செய்யறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் பாருங்கள், இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை பாருங்கள், இந்த பூரி நல்லா புஃபுன்னு வந்திருக்கு பாருங்கள். நம்ம மாவு பெசியத்தில் தாங்க இருக்குது பூரி எப்படி வரும்ன்றது. அதை பாருங்கள், எல்லா பூரியுமே நல்லா புஃபுன்னு தாங்க வரும். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே சுட சுட அந்த குருமா ஊற்றி சாப்பிட்டா செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்க வேண்டியதுதான். நம்மளோட சூப்பரான புசு புசு பூரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ண குருமாவை ஊற்றி சாப்பிட வேண்டியதுதான். அதை பாருங்கள், எல்லா பூரியுமே நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்மளோட குருமாவை வச்சாச்சு. இதாங்க இன்றைக்கி காலையில் எங்களோட டிஃபன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.